கருணாநிதி கச்சத்தீவை தாரை வார்த்ததுதான் தமிழக மீனவர்களின் துன்பத்திற்கு காரணம் என சரத்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சை அதிமுக வேட்பாளர் எம் ரங்கசாமியை ஆதரித்து அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார் வல்லம், வடக்கு வாசல், கீழவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். இலங்கைக்கு கச்சத்தீவை கருணாநிதி தாரை வார்த்து கொடுத்ததால் தான் தமிழக மீனவர்கள் துன்பத்தை சந்தித்து வருவதாக அப்போது சரத்குமார் குற்றம் சாட்டினார். அரசியல் விளம்பரத்திற்காகவே காவிரி பிரச்சனையில் அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக கூட்டியதாகவும் சரத்குமார் குற்றம் சாட்டினார்.
மீனவ சகோதரர்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் யார்? கச்சத்தீவை தாரவாத்து கொடுக்கும் போது இந்திரா காந்தி அம்மையாருடன் கூட்டணி அமைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆக அதன் காரணமாக கச்சத்தீவை தாரவாத்து கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகிவிட்டது. இன்னைக்கு மீனவ சகோதரர் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக போராட்டம். இன்னைக்கு காவிரி நதி பற்றிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று எதற்காக? உங்களுக்கு பப்ளிசிட்டி வேணும், உங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுகிறது, விளம்பர பிரியர்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஆர்ப்பாட்டம் தேவையில்லை.